சூரிய வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காமெடி ரோல் தான் பண்ணிட்டு இருந்தார். பட் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கதாநாயகனாக பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஏகப்பட்ட படங்கள்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஆக்ஷன்லாம் சூப்பராக பண்ணுறார். அண்ட் சூரி வந்து ஒரு நல்ல நடிகரும் கூட. அவர் வந்து கொட்டுக்கிளின்னு ஒரு படத்தில் அவருடைய ஆக்ஷன் பார்த்தேன். அதாவது ஒரு காமெடியன் வந்து ஒரு குணச்சித்திரமோ ஒரு பயங்கரமான ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஹார்ஷான ஒரு கேரக்டரோ பண்ணுறது, ஆங்க்ரி யங்மேனாக பண்ணுறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. ஏன்னா அவங்க ஃபேஸோ அவங்க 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 பேசும்போதெல்லாம் அந்த காமெடி வந்து மைண்டில் வந்து போகும். ஆனால் அதெல்லாம் மீறி ஒருத்தர் பண்ணுறாருன்னா அது சூரி தான். சூரி வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த ஏழு கடல் ஏழு மலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம், அந்த படத்தில் ஏதோ ஒரு ஷாட்டுக்கு லைவாக டப்பிங் பேசுகிறது ஒரு ஒரு வீடியோ பார்த்தேன். அவ்வளோ ஒரு மெனக்கெடுதல். படத்தில் ஒரு சீன் நடிக்கணும், ஒரு சீன் நடிக்கிறது மட்டும் இல்லாமல் அதே சீனை டப்பிங் பண்ணும்போது திருப்பி நடிக்கணும். திருப்பி நடிக்கிறது அப்படிங்கிறத லைவாக நான் பார்க்குறப்ப நல்லா இருந்தது. இதே மாதிரி நான் இதுக்கு முன்னாடி டப்பிங் பண்ண சில வீடியோஸ்லாம் நிறையா பார்த்துருக்கேன். சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து அந்த எந்திரனில் வந்து அந்த டப்பிங் பண்ணும்போது அந்த லாஸ்ட் சீன் ஏன் உணர்ந்து சொல்ல அப்படின்னு படத்தில் பார்க்குறப்ப ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அதை இவர் டப்பிங் ஸ்டூடியோவில் உட்கார்ந்து இப்படி பேசும்போது அதே மாதிரி இப்படி நடித்து பார்ப்பார். அது ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. ஸோ சூரிய அவர்களுடைய அடுத்த திரைப்படமும் வர்றதுக்கு தயாராக இருக்குது.